அன்னக்கிளி ஒன்றை தேடுது, இது எங்கள் அம்மா பாடின தாலாட்டு பாட்டு.
அவங்க சொந்தமாக எழுதி
சொந்தமாக எங்கள் அம்மா எங்களுக்கு பாடின தாலாட்டு, நான் காதார கேட்டேன்.
அந்த டியூன் கூட, அந்த டியூன் அவங்க தான்
டியூன் கூட வில்லேஜ் சாங் நிறைய அம்மா நிறைய கொடுத்துருக்காங்க.
தானே பாடுவாங்க.
ஆயிரம் தாமரை மொட்டுக்களே எங்கள் அம்மா பாட்டு.
அப்படியா? ம்
சொந்தமில்லை பந்தமில்லைன்னு ஒரு பாட்டு, சொந்தமில்லை பந்தமில்லை, இதெல்லாம் எங்கள் அம்மா பாட்டு. எங்கள் அம்மா வந்து ஊரில் தன்னை ஈக்கி துண்டு மேலே போட்டு எங்கே போகிற சாமி சாமி எங்கே போகிற சாமி ஈஸ்வரன் கோயிலுக்கு பூ தொடுக்க போகிறேன், சுற்றி இருக்கிற கோரசு தன்னே நானே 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 பாடுவாங்க. இந்த பாடல்கள் வந்து தான் எங்களுக்கு லைஃப்பில் இந்த என்ன தான் நீங்கள் ட்ரை பண்ணுங்க, சரித்திரத்தை மாற்றி எழுத முடியாது.
ம்.
Ilaiyaraja இசையமைத்த அன்னக்கிளி படத்தின் முதல் பாட்டு எங்கள் அம்மா போட்ட தாலாட்டு பாட்டுங்கும் போது யார் பிள்ளையார் சொல்லி போட்டால் எங்கள் அம்மா தான். எப்படி ஊரில் எங்கள் அம்மாவுக்கு பிடிச்சமான பாடல்கள் நாங்கள் பாடிட்டு இருந்தோமோ, இசையிலையும் எங்கள் அம்மா தான் பிள்ளையார் சொல்லி போட்டு அன்னக்கிளியில் என்னப்பா என் பாட்டை போட்டீங்க, நாங்கள் எல்லாமே உங்கள் பாட்டு தானம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லி லைஃப் இவ்வளோ தூரம் வந்திருக்கு. உங்கள் முன்னால் பேசக்கூடிய இத்தனை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரசிகர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடச்சிருக்குன்னா எங்கள் அம்மா போட்ட அந்த